Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோகா இயற்கை மருத்துவம் இந்த செஷன்ல நான் உங்களோட ஒன் ஆஃப் the important ட்ரீட்மெண்ட்னே சொல்லலாம். அதாவது இந்த தெரப்பி இல்லாம நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் வந்து பேஷண்ட்க்கு ஆரம்பிக்க மாட்டோம். அதாவது எனிமா, குடல் சுத்தம். இந்த எனிமான்றது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பா வந்து பார்த்தோம்னா எல்லா சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ஸ்லயும் இதை வந்து யூஸ் பண்றாங்க எனிமால. எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்தோம்னா அறுவை சிகிச்சை பண்ணும் போது சர்ஜரிக்கு எனிமா கொடுப்பாங்க. குழந்தை பேரு டெலிவரி அப்போ சிலர் வந்து எனிமா கொடுப்பாங்க. அண்ட் ஆயுர்வேதத்திலையும் எனிமா ஒரு இம்பார்ட்டன்டான தெரப்பியாவே இருக்கு. நம்ம இயற்கை மருத்துவத்துல எனிமா வந்து எவ்வளவு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல எனிமா அப்படின்னா என்னன்னா தண்ணீர் டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர்ஸ்ல, அதாவது லியூக்வார்ம் வாட்டர்னு சொல்லுவோம். நம்ம ரூம் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய வாட்டர் யூஸ் பண்ணலாம், இல்ல ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணலாம், கோல்டு வாட்டர் அண்ட் இந்த மாதிரி வாட்டர்ஸை டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர்ஸ்ல நம்ம வந்துட்டு ஆசன வாய் வழியா, அதாவது ஏனஸ் அப்படி சொல்லுவோம், அது வழியா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எம்எல்ல இருந்து ஒன் லிட்டர் ஆஃப் வாட்டர் இந்த பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலுத்துறதா எனிமா. இதுல சில டெக்னிக்ஸ் என்ன அப்படின்னா இன்ஃபியூஷன் ஆஃப் சம் மெடிகேஷன்ஸ் கூட வந்து ட்ரீட்மெண்ட் பர்பஸ்க்காக அந்த எனிமா வழியாக செலுத்துவாங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த டெண்டர் கோகோனட் வாட்டர், நம்ம இளநீர், பட்டர் மில்க், நம்ம நீர் மோர் சொல்லுவோம் இல்லையா, இது போல அண்ட் ஆல்சோ நீம் வாட்டர், வேப்பலையை கொதிக்க வைத்த தண்ணீரை கூட செலுத்துவாங்க. இது எல்லாமே பேஷண்டோட கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி டாக்டர் சொல்லுவாங்க. இப்போ நம்ம இயற்கை மருத்துவத்துல ஏன் எனிமா இவ்வளோ முக்கியம் அப்படின்னா நோய்க்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா கழிவுகளோட தேக்கம் தான். அப்ப நம்ம உடம்போட முக்கியமான வேலை என்ன? செரிமானம் ஆகணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் தான் அப்சார்ப்ஷன் ஆகி நம்ம உடம்பு முழுவதும் அதை தெம்ப கொடுக்குது. அப்போ அந்த கழிவுகள் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வெளியேறணும். அது உடம்புலயே தேங்க தேங்க என்ன ஆகும்? ஆப்வியஸா நிறைய அட்ராக்ஷன், நம்மளோட மைக்ரோ ஆர்கானிசம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நச்சுத்தன்மை எல்லாம் பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய காமன் இடமா பார்த்தா இருக்கு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கழிவுகள் சரியா வெளியே ஏறாம இருக்கிறது தான் நம்ம மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம். கான்ஸ்டிபேஷன், இந்த மலச்சிக்கல் தான் பல வியாதிகளுக்கு வேறா இருக்கக்கூடிய ஒரு சிம்டம் சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இப்போ காமனா எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? கண்டிப்பா வந்துட்டு இப்போ நார்மல் பவல் மூமெண்ட் என்னன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி நம்ம பவல் மூமெண்ட் கிளியர் ஆகுறது தான் வந்துட்டு நார்மல் சொல்லலாம். சம்டைம்ஸ் ஒரு நாளைக்கு ஒன் சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு ரிவர்ஸ் ஆகுது. நாள் கணக்காவே வந்துட்டு அவங்க மலம் கழிக்காம இருக்கிறது. இதெல்லாம் வந்து வயிற்றுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய இம்பியூரிட்டிஸ் கிரியேட் ஆகும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெளியவே நம்ம முன்னாடி காலங்கள்ல பாத்ரூம்ஸ் சரியா இல்லாத டைம்ல என்ன ஆகும், வெளியே நிறைய பேர் மலம் கழிக்கிறது, அதனால இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஃபுட் பார்ன் சொல்லுவோம், வாட்டர் பார்ன், இந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்தது. அப்போ வெளியே ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கும் போதே அதுல அவ்வளோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னும் போது நம்ம வயிற்றுக்குள்ளேயே பல நாட்களா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அப்ப எந்த அளவுக்கு அது நோயை தாக்கும். ஸோ இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷனுக்கு சிம்பிளான ட்ரீட்மெண்ட் தான் வந்து இந்த எனிமா. இது என்ன பண்ணுவோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒன் லிட்டர் ஆஃப் வாட்டரை வந்துட்டு எனிமா கேனுன்னு சொல்லிட்டு நம்ம பிக்சர்ல நீங்க பாப்பீங்க. இந்த எனிமா கேனை வந்து அந்த நாசில் வழியா ஒரு பயிற்சி பெற்ற ஒரு நர்சிங் தெரபிஸ்ட், ஒரு டாக்டரோட அசிஸ்டன்ஸ் மூலியமா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த நாசில நல்லா லூப்ரிகேட் பண்ணி ஆயில் தடவிட்டு அவங்களோட ஏனஸ் வழியா, ஆசன வாய் வழியா செலுத்தணும். இப்போ பேஷண்ட் வந்து அவங்களோட கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல படுத்துக்குவாங்க. ஒன்னு வந்து நீ செஸ்ட் பொசிஷன் சொல்லிட்டு குனிஞ்சுக்குவாங்க, இன்னொன்னு சைட் லையிங் லேட்டரல் பொசிஷன்ல படுத்துக்குவாங்க. அப்போ இந்த கேனை தூக்கி வைக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த வாட்டர் மூவ்மெண்ட் ஃபுல்லாமே நம்ம ரெக்டம் சொல்லக்கூடிய நம்ம குடல்ல இருக்கக்கூடிய கடைசி பகுதியான இந்த ரெக்டம் வழியா அந்த வாட்டர் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிட்டு அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டிபேட்டட் சிக்கலா இருக்கக்கூடிய அந்த மலம் கம்ப்ளீட்டா அவங்க வயிறை கிளீன் பண்ண ஹெல்ப் பண்ணும். இது எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, இந்த தண்ணி போகும்போது ரிஃப்ளெக்ஸ் மெக்கானிசமா அந்த குடல் விரிவடையும் போது ஆப்போசிட்ல வந்து கான்ட்ராக்ட் பண்ணி நம்மளுடைய அந்த கழிவுகளை வெளியே தள்ள அது ஹெல்ப் பண்ணும். அண்ட் இன்னொரு வகையில எப்படி ஹெல்ப் பண்ணும்னா, சிலருக்கு வந்துட்டு இந்த கான்ஸ்டிபேஷன்ல ரொம்ப ஹார்டா இருக்கும் ஸ்டூல்ஸ்லாம். அப்ப ஹார்டா இருக்க ஸ்டூல்ஸை இந்த வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டன் பண்ணி வெளியே கொண்டு வரதுக்கு உதவி செய்யும். இந்த எனிமாவை தான் நம்ம இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம், ரெக்டல் இரிகேஷன் சொல்லுவோம். எந்த உடம்புல மலச்சிக்கல் இல்லாம இருக்கோ அந்த உடம்பு ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமா இருக்குதுன்றதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா, ஒரு ஃபர்ஸ்ட் கேட்டகரினே சொல்லலாம். சோ கான்ஸ்டிபேஷன் யாருக்கெல்லாம் இருக்குதோ கண்டிப்பா இதை நம்ம கவனிச்சே ஆக வேணும். இதை நம்ம கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். நம்ம இயற்கை மருத்துவத்துல என்ன மாதிரியான நோயாளிகள் நம்ம உள்நோயாளிகள் பிரிவுல வந்து தங்குனாலுமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த எனிமா தான். இது வந்துட்டு இன்னொன்னு ஈஸி சிம்பிளா சொல்லணும்னா, ஃபீவர் டைம்ல ஜுரம், நம்ம உடம்பு உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் அதிகமாகும் போது கோல்டு வாட்டர் எனிமா, அதாவது குளிர்ந்த நீரை நம்ம இந்த எனிமால செலுத்தும் போது பாத்தீங்கன்னா இது அந்த ரெக்டல் இரிகேட் பண்ணி அந்த மலத்தை வெளியே கொண்டு வரும்போது அவங்க பாடி டெம்பரேச்சரையும் குறைக்கும். ஸோ ப்ரீவியஸ் டேல நம்ம நேச்சுரோபத்ஸ் எல்லாமே இந்த எனிமா வச்சு நிறைய ஃபீவர்ஸை வந்து ட்ரீட் பண்ணாங்க. ஏன்னா ஃபீவர்ன்றது என்ன, நம்ம உடம்புல வந்துட்டு மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அதிகமாகும் போது அதுக்கு எதிராக போராடக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தான் வெப்ப வெப்பநிலையை அதிகப்படுத்தும். அந்த வெப்பநிலையை நம்ம சப்போர்ட்டிவா இந்த கழிவுகளை வெளியே கொண்டு வரும்போது பாடிக்கு இன்னும் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதான் இந்த எனிமா. ஸோ இப்போ நம்ம எனிமாவோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். இது வந்துட்டு கண்டிப்பாகவே முதல் இரண்டு முறைகள் நீங்க மருத்துவரோட ஆலோசனை பேர்ல அவங்களோட கண்காணிப்பு பேர்ல தான் நம்ம இது பண்ணணும். கண்டிப்பா எல்லாருமே ஒரு வாட்டியாவது இந்த குடல் சுத்தம் வந்து நம்ம செய்யறது ரொம்பவே நல்லது. இது ஒரு எதுவுமே பயப்படக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. டாக்டர்ஸ் உங்களுக்கு எல்லாமே அசஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நீங்களே வீட்டுல வந்து இது செல்ஃபா பண்ணிக்கலாம். பட் ஒவ்வொருவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டியூரேஷன் இருக்கு. சிலர் வாரத்துல ஒரு நாள் பண்ணலாம், சிலர் மாசத்துல ஒரு நாள் பண்ணலாம். இப்போ இதுல என்னென்ன காம்ப்ளிகேஷன், நிறைய பேர் அது ஒரு அடிக்ஷனா எடுத்துக்குவாங்க. இப்ப எப்படி மோஷன் வரலன்னு என்ன பண்ணுவாங்க, உடனே வந்துட்டு ஒரு டல்கோ ஃபிளெக்ஸோ இல்ல ஏதாவது ஒரு சொல்யூஷன்ஸையோ குடிச்சிட்டு அவங்க மோஷன்ஸ் வர வைப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிரும். சம்டைம் தவறா நம்ம வந்து ஆசன வாயில வந்து அவங்க ப்ரிக் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ரெக்டம்ல வந்து ப்ரிஃபரேஷன் ஆகலாம், அதாவது காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அவங்க அந்த எனிமா கேனை வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹாட் வாட்டர்ல ஸ்டெரிலைஸ் பண்ணி தான் கொடுப்போம். அப்படி பேஷண்ட்ஸ் தவறுதலா பண்ணாங்கன்னா குடல்ல இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடிய காரணங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன். அண்ட் இது யாரு பண்ணக்கூடாது அப்படின்னா ஹெமராய்ட்ஸ் சொல்லுவோம், மூலம், உள் மூலம் வெளி மூலம் சொல்லுவாங்க, ஆனல் ஃபிஷஸ் பௌத்திரம் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆசன வாயில இருக்கக்கூடிய புண்கள் இல்ல இந்த மாதிரியான பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க இதை அவாய்ட் பண்ணணும். பட் ஈவன் தோ உங்களுக்கு ரொம்ப நாளாவே அது இருக்கு, இப்போ எந்த அளவுக்கு ஹீலா இருக்குதுன்றது டாக்டர் அசஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்குமே வித் ப்ராப்பர் கேரோட நம்ம கண்டிப்பா கொடுக்கலாம். ஸோ இவ்வளோ முக்கியமான இந்த குடல் சுத்தம் செய்யக்கூடிய இந்த எனிமான்ற இந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டிப்பா நம்ம ஒரு முறையாவது எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட குடல், அதாவது நிறைய கழிவுகள் சேரக்கூடிய அந்த இடத்தை நம்ம சுத்தம் செய்வது மூலயமா நம்ம பாடிக்கு ஹெல்த்தும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், டைஜஷன் செரிமான பிரச்சனைகளும் நல்லா கிளியர் ஆகும், மலச்சிக்கலும் இல்லாம நம்ம உடம்ப பேணி பாதுகாத்துக்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.